வணக்கம். சாதாரணமாக மனிதர்களின் தலையில் இருக்கும் பேனுக்கும் நம்மளுடைய வயிறு குடல் சுத்தத்திற்கும் மனநிலைக்கும் மிகுந்த தொடர்புண்டு. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி நான் சொல்கிறது இருந்தாலும் நான் ஒரு ஆங்கில புத்தகத்தில் இந்த கருத்தை படிச்சிருக்கேன். எந்த புத்தகம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது நம்ம குடல் வந்து சுத்தமாக இருந்தால் நம்மளுடைய தலை வந்து சுத்தமாக இருக்கிறதோட நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா எல்லாமே வந்து சுத்தமாக இருக்கும். என்னுடைய அனுபவத்துலேயும் சிலரை கவனிச்சதுலேயும் வந்து இது ரொம்ப உண்மை அப்படிங்கிறது வந்து என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இதனால தான் குடல் சுத்தமே உடல், மன, ஆன்ம சுத்தம்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற அளவுக்கு நம்முடைய உடம்பு வந்து வளைவுத்தன்மை, நெகிழ்வுத்தன்மையோடு இருக்கணும்னா அதுக்கு இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியல், மௌனம், தியானம், பிரம்மச்சரியம் கடைபிடித்தால் தான் முடியும். இந்த குடலை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கடைபிடித்த சில டிப்ஸ்களை வந்து ஒரு காணொலியாக வெளியிட்டிருக்கேன். அதை தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளவும். கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.